ஐடியாவுக்கு வந்தாச்சு. எல்லாமே யூடியூப்பை பற்றி நம்மளுக்கு எந்தெந்த விஷயங்கள் தெரியுமோ அந்த விஷயங்களை மட்டும் நம்ம போடுவோம். அது வந்து நம்மளோட பயணிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய சேனலுக்கு வர்றவங்க எல்லாருமே கொஞ்சம் எல்லாமே நியூ சேனல்ஸ் வச்சுருக்கிறவங்க தான் வர்றாங்க. அதாவது வர்றவங்கெல்லாம் நியூ யூடியூபர் தான் வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியுது, ஒரு சில விஷயங்கள் தெரியல. நம்ம சொல்லிக் கொடுக்குறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதனால தான் மொபைல் வச்சு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ வந்து என்ன அப்படின்னா ரெண்டு பேர் சேர்ந்து பேசுகிற லைவ் தான் நம்ம இப்போ எப்படி போடுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேவா? தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கட்டும். யூடியூப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, யூடியூப்பை ஓப்பன் பண்ணிக்கிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். மேக்ஸிமம் லைவ் போகிற எல்லாருக்குமே தெரியும். அந்த ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணுங்கள். ஓகேவா? ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மார்க் காட்டுதா, இந்த ஏரோ மார்க்கை டச் பண்ணுங்கள். ஏரோ மார்க்கை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல லிங்க் வருது. இந்த லிங்கில் வந்து நிறைய பேர் என்ன செஞ்சிருவீங்க, சும்மா தலைப்பு கொடுத்துருவீங்க. அப்படி கொடுக்கவே கூடாது. ஃபஸ்ட்டு கமா கொடுக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு கமா கொடுக்கணும். கமா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் தலைப்பு கொடுக்கணும். இப்போ வந்து நம்ம வணக்கம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். ஓகேவா? ஏன் உங்களை கமா கொடுக்க சொன்னேன் அப்படின்னா, கமா கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய தலைப்பு மட்டும் உங்களுக்கு யூடியூப்பில் காட்டும். நீங்கள் வந்து கமா கொடுக்கல அப்படின்னா உங்களுடைய அந்த நேமோடு சேர்த்து காட்டும். அப்போ வந்து உங்களுக்கு வியூவர்ஸ் வராது. வியூவர்ஸ் ஏன்னா உங்களுக்கு வந்து பாதி எழுத்து வரைக்கும் தான் யூடியூப்பில் வந்து உங்களுக்கு காட்டும். பாக்கி எழுத்தெல்லாம் வந்து புள்ளி புள்ளியாக காட்டும். அப்போ வந்து வியூவர்ஸ் சுத்தமாக வராது. இப்போ வணக்கம் அப்படின்னு நீங்கள் கமா கொடுத்து போடும்போது வெறும் வணக்கம் மட்டும் காமிக்கும். அப்போ இது என்ன வணக்கம்னு போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லி உள்ளே வந்து பார்ப்பாங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஓகே கொடுத்துட்டோம். பப்ளிக்லேயே வச்சு நீங்கள் போடுங்க, வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும், வியூவர்ஸும் வருவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோ லைவ் டுகெதர் அப்படின்னு சொல்லியிருக்கா, அதை வந்து ஆன் பண்ணிக்கங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணியிருக்கோம். இப்போ ஆஃப் பண்ணி மறு டைம் ஆன் பண்ணி காமிக்கிறேன். இப்போது பாருங்கள், ஆன் பண்ணியாச்சு. ஓகே, வெள்ளை கலரில் இருந்துச்சு அப்படின்னா ஆன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன், இதில் வந்து உங்கள் லிங்க் கொடுங்க. அப்படி இல்லைன்னா நண்பர்களே வாங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு தலைப்பு கொடுங்க. இந்த லொக்கேஷன் அந்த இடத்துல வந்து எந்த நாட்டில் உள்ளவங்க பார்க்கணும், இந்தியாவில் உள்ளவங்க பார்க்கணுமா, எந்த நாடு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த நாட்டை கொடுக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. பாக்கி நீங்கள் எதையுமே ஆன் பண்ண வேண்டாம், நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தோடனே குழந்தைங்களுக்கு சம்மந்தப்பட்டதா குழந்தைங்க சம்மந்தப்படாததா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம லைவ் போட்டு பேசுகிறோம், குழந்தைங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயந்தான். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா not for kids கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் கீழே நெக்ஸ்ட் கொடுங்க. ஓகேவா? இது வரைக்கும் உங்களுடைய சேனலில் நீங்கள் டுகெதர் லைவ் போகிறது கொஞ்சம் ரெடியாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து காப்பி இன்வைட் லிங்க் அப்படின்னு ஒன்று இருக்குது, சென்ட் இன்வைட் லிங்க் அப்படின்னு ஒன்று இருக்குது. சென்ட் இன்வைட் லிங்க் அப்படின்னா நீங்கள் இதை தொட்டிங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பு, மெயிலு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் என்ன வச்சுருக்கீங்களோ இது எல்லாமே ஓப்பன் ஆகும். ஆக நம்மளுக்கு அது தேவையில்லை. நம்மளுக்கு வந்து எல்லாருமே வர்றவங்க எல்லாருமே நம்முடைய லைவுக்கு வர்றவங்க எல்லாருமே நம்ம கூட பேசணும். சரியா? அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா காப்பி இன்வைட் லிங்க்னு இருக்கு பாருங்கள், அதை டச் பண்ணிக்கங்க. இப்போ வந்து காப்பி ஆகிடுச்சு, உங்களுக்கு தெரியுதா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே லைட்டாக மேலே ஸ்கொயர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏரோ மார்க் காட்டுது, அந்த இடத்துல லிங்க் காட்டுது பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரியும் நீங்கள் போய்க்கலாம். இப்போ இதை டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே இந்த காட்டுது பாருங்கள், கீழே கிரெடிட் போஸ்ட் அப்படின்னு சொல்லி காட்டுதா? கிரெடிட் போஸ்ட், அந்த போஸ்ட்டை டச் பண்ணுங்கள். போஸ்ட்டை டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய சேனலோட லோகோ வந்துடும். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கோடு ஆஃப் ஆகி ஆன் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகி வருதா? அந்த கோடை டச், அந்த கோடுக்கிட்ட அந்த போஸ்ட்டுன்னு போட்டிருக்கு பாருங்கள், அந்த இடத்துட்ட கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட் அப்படின்னு ஒன்று காட்டுதா? அந்த இடத்துல அந்த நீங்கள் வந்து காப்பி பண்ணிங்க பாருங்கள் லிங்கு, அந்த லிங்கு வந்து இந்த இடத்துல பேஸ்ட் அப்படிங்கிற இடத்துல தொட்டிங்க அப்படின்னா வந்துடும். மேக்ஸிமம் நல்லா பார்த்துக்குங்க, ஒரு மூணு நாலு வரிசைகள் வருதா அப்படின்னு. ஏன்னா ஒரே வரிசை மட்டும் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் லிங்க் வந்து காப்பி ஆகலைன்னு அர்த்தம், நீங்கள் சரியாக காப்பி பண்ணல அப்படின்னு அர்த்தம். அப்போ லைவ் போட்டிங்கன்னா மறுபடியும் கட் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் வந்து லைவ் போடுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி மூணு நாலு வருஷம் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே போஸ்ட் அப்படின்னு காட்டுது பாருங்கள், அந்த போஸ்ட்டை தொடுங்க. தொட்டிங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து போஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு போஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி காட்டுதா? நெக்ஸ்ட் அப்படின்னு காட்டுது பாருங்கள், அந்த நெக்ஸ்ட்டு கொடுங்க. ஓகேவா? அந்த நெக்ஸ்ட்டை கொடுத்துருங்க. இப்போ வந்து உங்களுடைய லைவ் ரெடி ஆகிடுச்சு. ஓகேவா? இப்போ உங்கள் லைவ் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து கோ லைவ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய லைவுக்குள்ளே போயிடும். அவ்வளோதான், வெரி சிம்பிள். இப்போ நீங்கள் போட்டிருக்க போஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து எங்கே பார்த்து வர்றவங்க உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னா அப்படியே நான் வந்து சொல்லி காமிக்கிறேன். ஒரு நிமிஷம். எந்த இடத்துல பார்க்கணுன்னா இப்போ வந்து லைவில் அவங்களுடைய சேனல் லோகோ, இந்த சேனல் லோகோ தெரியும், அவங்க அதை டச் பண்ணணும். அதை டச் பண்ணாங்க அப்படின்னா மேலே வந்து இந்த லோகோ காட்டுதா, அந்த இடத்துக்கிட்ட அவங்க டச் பண்ணணும். டச் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி ஓப்பன் ஆகிடும். என்ன ஓப்பன் ஆகுது? Home, videos, shorts, live, playlist இதெல்லாம் வருதா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த போஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போட்டிங்களா போஸ்ட்டு, அந்த போஸ்ட் வந்து இந்த இடத்துல சேவில் இருக்கும். இப்போ வந்து நான் போட்டிருக்க போஸ்ட் இது இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்லி காமிக்கிறதுக்காக ஒரு போஸ்ட் போட்டேன்னே, இது இருக்குது பாருங்கள். இந்த ஜாயின் அப்படின்னு சொல்லி அம்புக்குறி இருக்குல்ல, அவங்க அதை தொட்டாங்க அப்படின்னா டைரெக்டாக நான் செய்ய இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இந்த ஜாயின் அப்படிங்கிறத அவங்க நீங்கள் தொட்டிங்க அப்படின்னா டைரெக்டாக அவங்க லைவுக்குள்ளே போயிடும். அவங்களுக்கு இப்போ ஓகே கேட்கும், அவங்க வந்து லைவில் போய் இணைஞ்சிக்க வேண்டியதான். இப்போ நம்ம லைவை வந்து ஆன் பண்ணலை, கோ லைவ்னு கேட்குது, நம்ம ஆன் பண்ணலை. ஆனால் ஆன் பண்ணியிருந்தோம்னா இந்த மாதிரி வந்து ஜாயிண்ட் ஆகிக்கும். ஓகேவா? Very simple. Thank you.